ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயம்புத்தூர் ஸ்ரீதர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சிந்தனை தூரல் சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, உன் தகுதி எது எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உன்னை யாராவது தகுதி இல்லை என சொன்னால் நீ கவலைப்படாதே. உன் தகுதி என்னவென்று உனக்கு தெரியும். நீ முன்னேறு, உன்னால் முடியும். உன் உழைப்பு எதுவரை உண்மை என்று உனக்கு புரியும். நீ ஒரு நாள் உயர்வாய், ஒரு நாள் வளர்வாய். நீ வளரும் பொழுது திரும்பி பார்த்தால் உன்னை தகுதி இல்லை என்று சொன்னவர்கள் அதே இடத்தில்தான் நின்று கொண்டிருப்பார்கள். நீயோ வளர்ந்து நிற்பாய். அதனால் தகுதி இல்லை என்று சொன்னால் கவலைப்படாதே, உன்னால் முடியும், நீ முன்னேறு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அதனால் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் தகுதி உனக்கு தெரியும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்கள். Thank you.